படையில் இருக்கிறவன் ஆயுதமெல்லாம் கீழே போட்டு அவனும் சாஞ்சிட்டான், சங்கநாதம் செய்துட்டான். இந்த மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா பூசை பண்ணிட்டு கடைசியாக சங்கு ஊதுவாங்க, நாம மணி அடிக்கிற மாதிரி. மேற்கு வங்க, வெஸ்ட் பெங்கால், அங்கே கல்கத்தாவில். அப்போ அவங்க ஒரு பழக்கம். பிறகு அந்த தேவதத்தம் என்ன சொல்லக்கூடிய சங்கத்தை வாயில் வைத்து ஊதிய போது பலருடைய காது செவிடாகி விட்டது, பல பேருடைய தேர்கள் தாறுமாறாக ஓட ஆரம்பிச்சது, குதிரையில் இழுத்துட்டு ஓடிச்சு, யானைகள் அலறின. அர்ஜுன வீரகர்ஜனை புரிந்தான், பல தடுமாற செய்தது. வில்நான் உடி கேட்ட அளவிலே உத்தரகுமாரன் உள்ளங்கலங்கி அறிவு கலங்கி தேர் ஓட்டுவதை மறந்து மயங்கி விழுந்து விட்டான். அப்புறமா அர்ஜுனன் அவனை மயக்கம் தெளிய வச்சு, என்னடா இதுக்கு போய் மயங்கிட்ட, சூதினாலே நாட்டை பறித்த பாவி துரியோதனுக்கு முன்னால் தேரை கொண்டு போய் நிறுத்துற. உத்தரனும் அருணனும் போல தேரை ஓட்டிக்கொண்டு வேகமாக அப்படி காற்றை போல விரைவாக சென்றான். துரியோதனன் முன்னால போய் அந்த தேரை உத்தரகுமார நிறுத்துறான். அப்போது துரியோதனன் தேர்ந்து பாம்பு கொடியை பார்த்து அர்ஜுனன் தேர் கொடியிலே இருந்த அனுமன் பார்த்தார். டேய், அவனுக்கு ஏகப்பட்ட கோபம் வந்துருச்சு. உறவினால் வடமேருமை கொடுமுடி ஒடித்து விரமியன் பெருந்தாதை நின்றாதையை வென்றான். பரிவினும் நின்னையான் வெல்வன் என்று அவனில் பதாகை அரவை பற்றியவன் பதாகையில் அனுமன் வந்தடுத்தானே. வாயுதேவன் பணம் கொண்டு பெருமை பொருந்திய தந்தையான வாயுதேவன் பணம் கொண்டு வடக்கு திசையில உள்ள மேருமலையினுடைய 3 உச்சிகளை பேர்த்து எடுத்தான். ஆகையினாலே அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது உன் தந்தையான ஆதிசேடனை முற்காலத்திலே வென்றான். அதே மாதிரி நானும் உன்னை துன்புறுமாறு செய்வேன் என்று எண்ணி துரியோதனம் கூடி இருக்கிற அந்த பாம்பு கொடிய பாம்பை அர்ஜுனன் கூடி இருக்கிற அனுமன் அப்படியே வேகமா பாஞ்சு அடிச்சு கொதறி எல்லாத்தையும் தூள் தூளா பண்ணிட்டு வந்துட்டார் ஆஞ்சநேயர். நிஜமாவே. அப்புறம் போய் அவர் அர்ஜுனன் கொடியில உட்கார்ந்துட்டார். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அர்ஜுனன் பகைவருடைய எதிரே வந்து வட்டமாக வில்லை வளைத்து தொடுத்த அம்பு பலர் கால் முதல் தலைவரை எல்லாம் மறுபட்டு இருந்தார்கள். பலருடைய கவசம் உணர்ந்து எதிர்த்தவர்கள் இறந்தார்கள், இறக்காதவர்கள் ஓடினார்கள். அந்த போர்க்களத்தை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. எதிர்த்தவர்கள் லட்சக்கணக்கான பேர், ஆனா எதிர்த்தவன் இவன் ஒருவனை. அதுதான் பெரிய விஷயம். சூதில் வென்ற துரியோதனம் மோதுவோல வெல்வானா? வெல்லத்தக்க அவனை போய் மெல்ல பார்த்து சிரித்தாள் அர்ஜுனன். டேய், ஏண்டா இப்படி எடுப்பில்லை. துரியோதனன் பார்த்தான், இனிமே நம்ம தப்ப முடியாது போல இருக்கு, தப்பி ஓடுறதுதான் நல்லது, இவங்கிட்ட போய் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது என்று அர்ஜுனனை ஒரு தேர்ல ஏறினா உடனே அர்ஜுனன் அவனை விடலை, தடுத்து போர் செய்யறான். துரியோதனை வில்ல வளைச்சு பல பாணங்களை விடுத்தான் கிரு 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 கிருன்னு வேகமாக. உடனே அர்ஜுனன் 3 கணைகளை விட்டு ஒன்று வில்லை முறித்தது, ஒன்று தேர்ப்பாகனை கொன்றது, ஒன்று தோலை துளைத்தது. உடனே துரியோதனன் கதி கலங்கி பீஷ்மர்கிட்ட ஓடுறான். அவனை பார்த்த அர்ஜுனன், கார்முகம் தயந்தனது இருப்பகை மிகு போர்முகம் தன்னில் புலந்தந்து ஏகினால் ஊர்முக கணற்றின் மேல் உலாவும் வீதியில வான்முக கணதன மாதரன் சொல்ல, வான்முக கணதன மாதரன் சொல்ல. அடே துரியோதனா, எதிர் நிக்காம பயந்துட்டு ஓடுறியடா. அரண்மனை உடைய அரண்மனை இருக்கிற பெண்கள் முகத்துல எப்படா முழிப்ப, உனக்கு மானம் இருக்குதாடா, நில்றா, நின்று போர் செய்யடா. உன் தம்பியாரோட சேர்ந்து உன்னையும் ஒரு கணத்துல இப்பவே கொல்றேன். ஆனா உன்னை கொல்றது எனக்கு பெரிய விஷயமே இல்லை, ஒரே கணம் போதும். ஆனா பீமண்ணா வந்து உன்னை கொல்றதா சபதம் பண்ணியிருக்காரு, அதுக்காக உன்னை உயிரோடு விடுறேன் தெரியுமா. எங்களை எல்லாம் காட்டில் வைத்து கஷ்டப்பட வைத்த மூடனை என்னுடைய அண்ணன் கதையினாலே நாளைக்கு நீ உன் கதை முடியும், ஜாக்கிரதை என்றாலும் அதை காதில் வாங்காம துரியோதனன் ஓடுகிறான். இப்படி இருக்கக்கூடிய அந்த தருணத்துல பிறகு ஓடுகிறவனை கொல்லக்கூடாதுங்கிற யுத்த தர்மம், அதனால அவனை ஒன்றும் பண்ணல அர்ஜுனன். எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது கர்ணன் வந்து இருக்கிறான். கர்ணன் சாதாரணமானவனா? மின்னுடன் மின்மணி மிகுழுமாறு தன்னுடன் நிகரில தடக்கை வன்மையன் மின்னுடன் மிகிழ்வது வார்த்தை அன்றினை என்னுடன் மழைதி என்று கூறினான். அதில் என்னுடன் மழைதினி என்று கூறினான். அடே அவன் சொல்றான், உண்மையிலேயே அப்படி அவன் சொல்லுகிற போது சொன்னான், கொடுக்கின்ற மனப்பான்மையினாலே நிகரில்லாத கர்ணன் அர்ஜுனகிட்ட எப்படி வந்து வரானா மோத, மின்னலோடு மின்மினி பூச்சி மோத வர்ற மாதிரி இருக்குதான். மின்மினி பூச்சிக்கும் மின்னலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உடனே டே அர்ஜுனா, நீ என்ன பெரிய வீரன்கிற நினைப்போ, துரியோதனுடன் பேசுவதும் போர் புரிவதும் ஒரு பொருட்டல்ல, என்னோடு போர் புரிந்து நீ வெற்றி கொள்வாயாக, பார்க்கலாம். பார்த்தான் அர்ஜுனன், ஆகா வீரப்பிரதானே வா மோதலாம். யானையை விட்டு விட்டு புலி மேல பாயிற மாதிரி யாழி என்கிற மிருகத்தை போல அர்ஜுனன் துரியோதனை விட்டு விட்டு இப்போ கர்ண மேல பாயிறான்.
அப்படி கர்ணனுடைய தேரும் அர்ஜுனனுடைய தேரும் நெருங்கிய போது ஒருவருக்கொருவர் இழைக்காமல் தன் தேர் குதிரைகளும் கணைத்து ஆரவாரம் செய்கின்ற போது, இருவருடைய தேர்ப்பாகலும் கோபத்துடன் ஆரவாரம் செய்கின்ற போது இருவருடைய வில்லை வளைக்கிறார்கள். இருவரும் வில்லை போர்ல அந்த புழுதியினால வானத்தையே மறைக்கிறது. 3 கணை விடுத்தான் கிருகிருன்னு வேகமாக. அது வந்து கர்ணனுடைய தேரை அழித்து விட்டது. மறுபடியும் அடிபட்டு கர்ணன் ஓடுகிறான். ஓடுகின்ற கர்ணன் மறுபடியும் வேற ஒரு தேரை ஏறிக்கிட்டு மறுபடியும் வருகிறான். மறுபடியும் ஒரு வெகுண்டு ஒரு திவ்ய ஆசனம் விடுகிறான் அர்ஜுனன். உடனே தேர் மறுபடியும் அங்கே வந்து சாய்ந்த உடனேயே மறுபடியும் ஓடுகின்றான். திருப்பி வர்றான். இப்படியே 3 தடவை தோற்று ஓடி ஓடி வர்றான் கர்ணன். அப்போ ஓடக்கூடிய கர்ணனை பார்த்து அஸ்வத்தாமா சொல்கிறான், துரோணருடைய மகன், சொல்லலாம் இருந்தொழி சொன்ன சொல்படி சொல்லலாம் என்று விதிக்கும் கூடுமோ? எல்லாரும் சொல்லலாம்டா, செய்யறது தான் கஷ்டம். யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம், ஆனா செய்து காட்டுறது தான் பெரிய விஷயம். கர்ணா, நான் ஒருவனே அர்ஜுனை கொள்வேன் வெல்வேன் என்று அடிக்கடி சொல்வாயே, இந்த 3 முறை தோற்று ஓடி வந்திருக்கிறாயே, இது நியாயமா? எங்களையெல்லாம் அவமதித்து பேசினீல்ல, இப்ப நீயே அவமானப்பட்டு ஓடி வர்றீங்க, இனியாவது இந்த மாதிரி தற்பெருமை பேசுறதை விட்டுவிடுன்னா. பல யானை சேர்ந்தாலும் ஒரு சிங்கத்தை வெல்ல முடியாதுல, அது தெரிஞ்சுக்கணும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் சேர்ந்து திருக்குறளை வந்து இந்த இடத்துல ஆழ்வார் வந்து அஸ்வத்தாமா மூலமா சொல்ல வைக்கிறார். நம்ம நாட்டிலாம் சில விதிமுறையெல்லாம் இருக்கு, அதை கடைபிடிக்கிறது இல்லை. அதாவது இதை கடைபிடிக்கணும் அவங்கவுங்களே சொல்லுவாங்க, ஆனால் நடக்கிறது இல்லை. இப்போ ரேஷன் கடையில், சினிமா தியேட்டரில் வரிசையாக இல்லைன்னா நிற்க மாட்டான், அடித்து பிடிச்சிக்கிட்டு போவான் ஒருத்தர் மேலே ஒருத்தர். அப்படி நடந்ததான ஒரு சம்பவம், ஒரு இறந்து போச்சுன்னு பேப்பரில் வர்றான் ஒரு சினிமா நடிகை பேப்பரில் போட்டிருக்காங்க. ரஷ்யாவில் முடி வெட்டுற ஒரு கடையில் ரஷ்யா விஐபி ஒருத்தர் வந்து வரிசையாக நிற்கிறார் முடி வெட்டுறதுக்கு, எல்லாரோட இவரும் சேர்ந்து நிற்கிறார். அதை பார்த்தோன்னா அத்தனை பேரும் முதல்ல இவன் அவருக்கு முடி வெட்டணும்னு சொல்லி வழிவிட்டாங்க. அவர் மறுத்தார். அவங்க எவ்வளவோ சொல்லியும் கேட்கல, வரிசையாக நின்னே முடி வெட்டிட்டு போனாராம். அந்த விஐபி யார் தெரியுமா? அவர் தான் முன்னால ரஷ்ய தலைவராக இருந்த லெனின் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட். அவங்கெல்லாம் அந்த நாட்டை அவ்வளோ முறையை கடைப்பிடிக்கிறாங்க. நம்ம வரிசையாக நின்று நிற்போமா?
எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அஸ்வத்தாமா கர்ணனை நோக்கி சொன்னவைகளையெல்லாம் கேட்டு புன்னகை கூர்த்து துரோணரையும் வேடுமரையும் வணங்கிவிட்டு சில அம்புகளை விடுகிறார். அதை கண்ட துரோணர் புன்னகை சிந்தி தேரை செலுத்திக் கொண்டு அங்கு வருகிறார். உந்து தேர் முனியை அந்த உந்து தேர் முனியை அந்த உதிட்டிரன் இளவல் நோக்கி சிந்தையில் அன்பு கூற சேவடி பணிந்து போற்றேன். ஆந்தனர் அரசே உன்றன் அருளினால் அடைவேன் நீங்கின் வந்தனம் என்று செஞ்சில் வாசகம் ஜெயம்புவானே. துரோணர் யார்? குருநாதர். வில்வத்தை சொல்லிக் கொடுத்தவர். மனதில் குருபக்தியோடு அவர் அடிகளை பணிந்து போற்றி, குருநாதா உங்களுடைய அருளினாலே வனவாசம் அஞ்ஞாதவாசம் ஒரு வாரம் நாங்கள் முடிச்சிட்டோம் சுவாமி. யாதொரு வித்தையும் அறியாத எனக்கு வில்லாற்றல் முதலியவற்றில் இவனை தவிர வேற யாருக்குமே இல்லை என்று சொல்லும்படி அளவுக்கு வில்லைய வில்வத்தை போதித்த கடவுளே நீங்க தான். அப்படி இருக்கா உமக்கு அடிகளுக்கு உமது நான் பிழை செய்ய மஞ்சமா பாதங்களிலே ஒன்றால்லவா? அதனாலே உங்களோடவோ நான் போர் செய்ய மாட்டேன், பீஷ்மரோடு நான் போர் செய்ய மாட்டேன், அஸ்வத்தாமாவோட போர் செய்ய மாட்டேன். அது அது செய்தால் பெரிய பாவம். அப்ப துரோணர் குருநாதர் சொல்றார், அர்ஜுனா, உணவு தந்தவனை மறக்கக்கூடாது என்ற நெறியை மனதிலே நான் வைத்தவன் ஆகியனாலே அந்த துரியோதனம் போட்ட அந்த செஞ்சோத்து கடனை நான் முடிக்கிறேன்ப்பா, அதுக்காகத்தான் நான் போர் செய்கிறேன். உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கும் தெரியும். தேவாதி தேவர்களையெல்லாம் என்ற தீரனை என்னுடன் போர் செய்தே நீ ஆக வேண்டும். அந்த காலகைய நிபாதகருடன் எப்படி போர் செய்தாய் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுக்காக போர் செய்ய வேற வழி இல்லாமல் குருநாதராகிய துரோணனிடத்துல போர் செய்ய ஆரம்பித்தான் அர்ஜுனன். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது இவர் அதிரதர் வரிசையில சேர்ந்தவர். உடனே துரோணரும் அர்ஜுனனும் வில்லை வளைத்து ஆயிரக்கணக்கான பாணங்களை விடுகிறார்கள். கிரு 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 என்று வந்து பாய்கிறது. இருவருடைய பாணங்கள் வானிலே மோதி தூள் தூளா போயிடுச்சு. துரோணர் சந்திராசனம் விட்டார், அர்ஜுனன் அதே சந்திராசனம் விட்டு அதை மாத்திடுறான். துரோணர் இந்திராசனம் விட்டார், அதையே ஆசனம் விட்டு அர்ஜுனனும் அதை மாற்றி விடுகிறார். உடனே துரோணர் ஆக்னேயாசனம் பண்றாரு இருக்குன்னு வேகமா அதே கடையினாலே அதையும் அடக்கி விடுகிறார். அவர் ஐந்திராசனம் விடுகிறார் கிடுகிடுன்னு வேகமா அதே ஆசனம் விட்டு அதை மாற்றுகிறான் அர்ஜுனன். இப்படி ரெண்டு பேரும் சளைக்காம போர் செய்கிறார்.
பார்த்து
பார்த்தார் துரோணர், வியந்தார் மனதிலே.
யார்
வண்டுதான் முரலும் பிஞ்சும் கஞ்சமாலையான் பயிற்றுகள் வாழ்ந்துதான் கண்ட கூற்றில் பதிமடங்குயர்ந்தவன் தான் வென்றுதான் அவரை வென்ற விரலுடை விசைய விண்மை கண்டுதான் அவன் தோடு கற்பதற்குண்டினானே கற்பதற்குண்டினானே. தாமரை மலர் சூடிய துரோணர் முக்கோடி நிவாத கவசர்களையும் 60,000 கேடகாயர்களையும் வென்று கொன்ற அர்ஜுனுடைய விழுத்திறமை எப்படி இருக்குன்னு சோதிக்க நினைத்தார். துரோணர் போரிட்ட பின்னால என்ன நினைக்கிறாரு? நாம சொல்லி கொடுத்து இருந்த வித்தையை விட இப்ப அர்ஜுனுக்கு 10 மடங்கு அதிலே திறமை வளர்ந்துள்ளது என்று உணர்ந்து இந்த ஆற்றலை கண்டு துரோணர் நினைக்கிறார், குரு இவங்கிட்ட தான் நாம வில்வித்தை கத்துக்கணும் நினைக்கிறார். இவங்கிட்ட தான் நாம வில்வித்தை கத்துக்கணும்னு நினைக்கிறாராம். குருவுக்கு மிஞ்சிய சிஷியனா இருக்கார். அதனால இப்போ நீங்க பாத்தீங்கன்னா காருகுறிச்சி அருணாசலம்னா அந்த காலத்துல பெரிய நாதஸ்வர வித்வான். காருகுறிச்சின்னா விக்ரமசிங்கபுரம்னு இருக்கு, அம்பாசமுத்திரம் மணிமுத்தாறு அணைக்கட்டுல இருக்குது, திருநெல்வேலி மாவட்டம். அங்கே அந்த கிராமத்துல பிறந்தவர் தான் இவர் அருணாச்சலம் காருகுறிச்சி. திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை பெரிய மேத அவர்கிட்ட போய் நாதஸ்வரம் கத்துக்க போறாருன்னா அவர் சொல்லி கொடுத்து இவர் கத்துக்கல, அவர் எப்படி வாசிக்கிறாரோ பக்கத்துல தெரிஞ்சுக்கிறது, இப்படித்தான் கத்துக்கிட்டாராம். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது ஒரு நாள் திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை சென்னை மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில் திருவிழாவில் வாசிச்சு வர்றார். வாசிக்கிட்டு இவர் காருகுறிச்சி அருணாசலம் வாசிக்கிறார். உடனே அந்த வழியா அவருடைய குரு வந்தார் திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. ஒரு இடத்துல ரோட்ல உட்காந்து அவரு எப்படி வாசிக்கிறாருன்னு பார்க்குறாரு. ஒவ்வொரு ராகத்தையும் நம்மளை விட பிரமாதமா வாசிக்கிறான், நம்மளை விட பிரமாதமா இருக்கான், நம்மளை விட மிக அதிகமான ஒரு கற்றுருக்கிறான், இவங்கிட்ட நாம தான் கத்துக்கணும் போட்டுக்கணும் அவர் நினைச்சாராம். சில பேர் அப்படி சில பேர் குருவ மிஞ்சின சிஷியர்களா இருக்காங்க. இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அந்த மாதிரி அர்ஜுனன் நம்மை விட வித்தையிலே கெட்டிக்காரனா இருக்காருன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். பின்பு துரோணர் தேறிய தேரை நோக்கி அம்பு விட்டார் அர்ஜுனன். கிடுகிடு வேகமா போய் தேரை முறிச்சது. அந்த வேதம் எழுதிய கொடி துண்டுபட்டு விழுந்தது. 4 குதிரைகளும் தேர்ப்பாகனும் தலை ஏற்பட்டு கீழே விழுந்தன. மறுபடியும் 6 அம்புகளை விட்டார் அர்ஜுனன். அது வேகமாக சென்று துரோணனுடைய வில்ல முறிச்சிச்சு, கவசம் விழுந்தது. துரோணர் வெட்கப்பட்டு இவனோடு போர் புரிய முடியாதுன்னு போயிட்டார்.
துரோணர் குருநாதரே தோற்று ஓடுகிற அளவுக்கு குருநாதராய் விளங்கக்கூடிய அவரை ஜெயிச்ச அந்த அர்ஜுனனுடைய வீரம். என்னடா நம்ம அப்பா தோத்து ஓடுறாரேன்னு அவருடைய மகன் அஸ்வத்தாமா போர் புரிய வந்தான். தந்தை போரழிந்து போன சாபலங்கண்டு வெம்பி இந்திரன் மதலையோடு எதிர்த்தனன் இவளை தாமா. என்னடா நம்ம அப்பாவை தோற்கடிச்சு ஓட வச்சிருக்கான், நாம போய் இவனோட போர் செய்யணுமேனு அங்க வர்றார் அஸ்வத்தாமா. உடனே அங்கே அர்ஜுனோட வந்து எதிர்க்கிற போது மிக வேகமாக வெள்ள வெளித்து சரமாரி பொடிகின்ற போது அர்ஜுனன் மீது அம்புகளை விட்டான். கிடு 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 கிடுன்னு வேகமாக வருகிறது, பூமியை நடுங்கிக் கொண்டு. அப்போது அர்ஜுனன் இரும்பு போன்ற அம்புகளை விட்டு அவையெல்லாம் தூள் தூளாக்கி விட்டார். இன்னும் ரெண்டு கணை விட்டு அஸ்வத்தாமையே களங்கடித்து விட்டார். உடனே அஸ்வத்தாமா திவ்யாசனம் அர்ஜுனுடைய வில்லினுடைய நான்கயத்தை அறுத்தான். உடனே அர்ஜுனன், இந்த அஸ்வத்தாமன் சாதாரண அம்புகெல்லாம் பயப்பட மாட்டான் என்று பாசுபத கணையை எடுத்தான். ஓ, இது ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அஸ்வத்தாமா அந்த இடத்த விட்டு போயிட்டார். இன்னொரு ஒரு வெள்ளாசிரியர் கிருபாச்சாரி, அதாவது துரோணருடைய மைத்துனர், 3 கணையினால் அவரும் அடிபட்டு ஓடினார். பல மன்னர்கள் வெகுண்டு எதிர்த்த போது அர்ஜுன விட்ட திவ்யாசனங்கள்லாம் அவர்களுடைய தலை சும்மா டான் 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 எகிரி விழுது. உடனே என்ன செய்தார் தெரியுமா? ஒன்றாக சேர்ந்து எல்லாம் வந்து எதிர்த்தாங்க. அனைவரும் படைகளோடு எதிர்க்கிற போது இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? குடதிசை மகவான் பாலிம், குணதிசை வருணன் பாலிம், மடதிசை மரளி வாரே, தேர்திசை அதியில் பாலிம், அடலுற இமைப்பில் ஏவே அவரவர் மார்பும் தோறும் படருற படைகள் நீர் படபட பரப்பினான். மேற்கே இந்திராசனம், கிழக்கே வருணாசனம், வடக்கே வந்து குபேராசனம், தெற்கே யவனாசனம், 4 பக்கம் 4 திசையை செலுத்திட்டு பேசாம உட்காந்துட்டான். 4 பக்கம் அந்த தெய்வாசனங்களை போய் அப்படியே வருபவர்களை எல்லாம் எல்லா ஆயுதங்களையும் பொடிபடவும் தேர்களை பொடிபடவும் எல்லாம் செய்துட்டு அது திரும்பி வருதான். அப்போ மறுபடியும் சேர்ந்து வருகிற போது ஒரு மோகனாஸ்திரம் விடுகிறான். கிடு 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 கிடுன்னு வேகமா போய் அத்தனை பேர் மேலையும் அங்கே பட்டு அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. மோகனாஸ்திரம்னா சாக மாட்டாங்க, மயங்கி 3.75 நாளைக்கு மயங்கி இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த ராகத்திலேயே மோகனமும் ஒரு ராகம். மோகனம் இந்தியா உலகத்தில் இருக்கிற 5 ராகத்துல பிரதானமான ஒரு ராகம் அப்படின்னு சொல்றது. அது இந்த பழைய திரைப்படங்களை இந்த மோகன ராகத்தை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க.
அந்த மாதிரி அது வந்து ரொம்ப எளிமையான ராகம், யார் வேணாலும் பாடலாம். அப்படி தில்லை அம்பல நடராஜா, இந்த பாடலாம் அதுல வந்தது தான் அங்கே. அதுபோல ஹரிஹரி கோபாலா தேங்கினா ஹரிஹரி கோபாலா அப்படின்னு சொல்லி எம்.எஸ். சுப்புலட்சுமி அந்த காலத்துல பாடினது மீராப்பட்டினம். பழக தெரிய வேணும், பெண்கள் பார்த்து நடக்க வேணும், பழகம் தெரிய வேணும். இதெல்லாம் அந்த மோகன ராகத்தில் வர்றது. இப்படி நிறைய சொல்லலாம். அந்த காலத்துல மோகன ராகத்திலையும் கல்யாணி ராகத்திலையும் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் உண்டு. இன்னைக்கெல்லாம் ராகத்தை பத்தி பேசவே வேண்டாம், ரோகம் எல்லாம் ரோகம் இப்ப வர்றது போறான், ராகமே இல்லை. எனவே ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அந்த மயக்கம் இருக்கும். தெளிந்து எழுந்தார்கள். அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணா, உத்தரவு
காத்தலிங்கம். காத்தலிங்கம்.
கார்த்தலிங்கம்மா, கார்த்தலிங்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த அருமையான சொற்பொழிவிலே கலந்து கொண்டு தன்னுடைய காணிக்கையாக 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார். நாங்கள்லாம் அங்கே வடக்கே திரௌபதி மங்கலம் பாரதம் சொல்லும்போது எல்லாரும் தினம் வாழ்த்துவாங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் அதுக்குன்னே ஒதுக்கிடுவேன். நாம கேட்கறதில்ல, அவங்களாம் வந்து கொடுக்குறாங்க, பழக்கம் அது மாதிரி. அதுபோல் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் இடையில ஒரு 1.5 மணி நேரம் சொல்லிட்டு அரை மணி நேரம் அதுக்குன்னே ஒதுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்து அங்கே அது கோயில் சமாச்சாரம். அது இங்கே நம்ம தனியாக மண்டபத்தில் வச்சு நடத்துகிறோம், அதனால் அது விஷயம் அது மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே என்னமோ அன்னைக்கு பாண்டவர்கள் பிறந்த சமயத்தில் இவங்க ஒரு நாள் ஓரளவுக்கு நிறைய செஞ்சாங்க, வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறம் அதோட சரி சரி பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் தப்பில்லை, எல்லாரும் வந்து கேட்டால் போதும், அவ்வளோதான். அந்த வகையில் கார்த்தலிங்கம் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். இறைவனுடைய பெருங்கருணையினாலே சிவபெருமானுடைய லிங்கம்னா, கார்த்தலிங்கம்னா லிங்கத்தினுடைய மேல் பாகம் வந்து சிவனுடைய பாகம். ஏன்னா நெருப்பு மேல் நோக்கி தான் எரியும். நடுப்பாகம் வந்து மகாவிஷ்ணுடையது, அது அவர் நீரிலே சம்பந்தப்பட்டவர். கீழே வந்து பூமிக்கு சொந்தமானவர் பிரம்மா, ஆவுடையார்னு சொல்றது, அவர் அதை வாங்கிக்குவார், அவர் பூமிக்குள்ள மறைஞ்சிருப்பார். இந்த மூன்றும் ஒரு உருவாக அமைந்துதான் சிவலிங்கம். அந்த சிவலிங்கம் தான் அது. என்ன சிவலிங்கம் அப்படின்னா என்னன்னா, இந்த மாதிரி மும்மூர்த்தியுடைய அம்சமாக விளங்குவது என்று பொருள். அதுதான். இப்படிப்பட்ட வகையிலே கார்த்தலிங்கம் அவர்கள் அளித்த 100 ரூபாய் அன்பளிப்பை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய குடும்பத்தார் எல்லோரும் சுகமோடு நலமோடு புகழோடு புண்ணியத்தோடு எத்தனை பிறவி எடுத்தாலும் வறுமை சிறுமை வராமல் பெருமையோடு வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த கதை நிறைய இருக்குது, மணி 6 ஆக போகுது.
கதை போனதே தெரியல, வேகம் அப்படி போயிடுச்சு. இப்படிப்பட்ட வகையிலே உடனே அர்ஜுனன் பார்த்தான், டேய் உத்தரகுமாரா, பீஷ்மரை தவிர மற்றவங்க அத்தனை பேர் ஆடைகளையும் கவர்ந்து கொண்டு வா. நான் போனால் திடீர்னு எவனா இருந்துச்சு என்னை கொன்னுட்டா என்ன பண்ணுறதுன்னா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாத, அவங்க மயக்கத்தில் இருக்காங்க போட. பீஷ்மரோட போனால் கண்ணை மூடிச்சு பார்த்தார், உருட்டி பார்த்தார், பயந்துட்டான். அப்புறம் போய் துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் அத்தனை பேருடைய ஆடைகளையும் கவர்ந்து கொண்டு வந்துட்டான். அவங்க மயக்கத்தில் இருக்கிறாங்க மோகனா சமயம். அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் மீட்டு வந்த பிற்பாடு, நீ தான் மாடுகளை மீட்டு கொண்டு வந்தா என்று உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, நான் மீட்டு என்னன்னு சொல்லாதேன்னா. ஏன்னா அங்கே போனால் அரண்மனையில் அப்படி மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த சமயத்தில் பார்க்கும்போது இங்கே விராடராஜன் அரண்மனைக்கு வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உத்தரகுமாரன் படையெடுத்து துரோணாதிகளை வெளில போயிருக்கான்னு. ஐயோ அவன் சிறுவனாச்சே, அவனுக்கு வில்லுவித்தையில் அனுபவம் இல்லையே, எப்படி அனுப்பணும்னு அவர் கவலைப்பட்டிருக்காரு. அப்போ தருமர் சொன்னார், கவலைப்படாதீங்க, பேடி கூட போயிருக்கான், அந்த பேடி போனாவே வெற்றி தான், கண்டிப்பாக உன் மகனுக்கு ஆபத்து இல்லைன்னார். அப்படி சொல்லும்போது ஒரு தூதுவன் வந்து சொன்னால், உங்களுடைய இளவரசராக இருக்கக்கூடிய உத்தரகுமாரன் அங்கே பசுமாடுகளை எல்லாம் விரட்டி விட்டு துரோண துருஷ்மன் துரோணாதிகள் அத்தனை பேரையும் வென்று விரட்டி விட்டு வெற்றிகரமாக வந்திருக்காரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அரண்மனையில் ஆடல் பாடல் எல்லாம் நடக்கட்டும், பெரிய ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறம் நேராக வந்த உடனே என் மகன் வர வரைக்கும் உங்க கூட ஒரு சூதாட்டம் கொஞ்சம் சொக்கட்டா நாடுன்னு ஆடுறாங்க. என் மகன் எப்படி வந்து துரியோதனாதிகளை வென்றாரோ அது மாதிரி உங்களையும் ஆடுவேன், வெற்றி பெறுவேன்னு விராடராஜன் அந்த காட்சிகளை உருட்டுறான். அப்போ இவர் சொல்றாரு, உத்தரகுமாரன் வென்றிருக்க மாட்டான், பேடி தான் வென்றிருப்பான், உன் மகன் தேர் ஓட்டியிருப்பான், அவ்வளோதான்னாரு. இதை ஏற்றுக்கல. இதே மாதிரி 2-3 தடவை சொல்ல கோவம் வந்துருச்சு அவனுக்கு. அந்த பகடக்காய் இரும்புக்காய் உடனே அடிச்சாருமா, உடனே தருமனுடைய நெத்தியிலிருந்து ரத்தம் கொட்டுது. உடனே திரௌபதி ஓடோடி வந்து அந்த ரத்தத்தை கீழே சிந்தாம கையில பிடிச்சி, ஏன் இப்படி செஞ்சேன்னு விராடராஜன் கேட்டான். இந்த உத்தமனுடைய நெத்தியிலிருந்து எத்தனை சொட்டு ரத்தம் இந்த பூமியில விழுகுதோ அத்தனை ஆண்டுகள் மழை பெய்யாது தெரியுமா, இவரை பத்தி உனக்கு என்ன சரியா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு துணியில வச்சு தேய்ச்சிட்டு உடனே அவர் தலையில ஒரு துணியை வச்சு கட்டினான். அதுக்கப்புறம் விராடராஜனுடைய மகன் வெற்றிகரமா வந்து எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்பட்டு தந்தையும் அந்த கங்கப்பற்றையும் பார்த்தான். அவர் தலையில கட்டு, என்ன என் தந்தையை யார் இதை அடிச்சது இவரை? நான் தான் நீ வெற்றி பெற்றேன்னு பேடியே போன்னு பேசினாரு, அதான் காயில் அடிச்சேன். என்னப்பா தப்பு பண்ணிட்டீங்க, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, அவர் காலில் விழுந்து அவர் மன்னித்தேன்னு சொல்ற வரைக்கும் அவர் காலை விடாதீங்கப்பா. சரி மகன் சொல்றான்னு வந்து என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, பரவாயில்ல, உன் மேல எனக்கு கோபம் இல்லை விராடனே. அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு வந்து பாண்டவர்கள்லாம் சந்திச்சாங்க. சந்தித்த உடனே தலையில கட்ட பார்த்தாங்க, அண்ணா யார் உங்களை அடிச்சதுன்னா இது மாதிரி சமாச்சாரம் சொன்னார். இப்போதே அந்த விராடராஜனை கொள்வேன் என்று பீமன் எழுந்தான், அர்ஜுனன் எழுந்தான். கொஞ்சம் இருப்பா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கெடுத்தாலும் ஆவேசப்படுறீங்க, நான் சொல்றதை கேளு. ஏன் தெரியுமா, இந்த உலகத்துல ஒருவேளை சாப்பாடு போட்டா கூட அவங்கள நன்றியோட நினைக்கணும். ஒரு வருஷம் சாப்பாடு போட்டிருக்கான் யாரு? இந்த விராடராஜன். நம்ம நன்றி மறக்கலாமா?
ஆகினால நான் என்ன சொல்றேன்னா, ஒன்றுதவி உதயினும், ஒரே ஒரு உதவி பண்ணா கூட நாம அவனை மறக்கக்கூடாது. ஒரு வருஷம் நம்மளை ஆதரிச்சிருக்கான், அவனை கொல்ல வேண்டாம் அப்படின்னா இப்படியே விட்டுடுறதா இல்லை. நாம காலையில போய் சபையில உட்காருவோம், விராடராஜனை எதிர்த்தால் அப்புறம் அவனை நாம எதிர்ப்போம். சரின்னு சொல்லிவிட்டு உடனே அப்புறம் எல்லாரும் அடுத்த நாள் காலையில சுய வடிவத்துல தங்களுடைய அரச உடைகளை அணிந்து கொண்டு அந்த சிம்மாசனத்துல போய் உட்கார்ந்தாங்க. விராடராஜன் சிம்மாசனம் எல்லாரும் அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி உட்கார்ந்த போது, இதுக்கு முன்னே இவன் விராடராஜனோட சொல்லியிருக்கான் மகன், அவர் யாருன்னு நினைச்ச, அவர் தான் தர்மராஜா, அவன் தான் பீமன், எல்லாம் விளக்கமா சொல்லிட்டான். அவனுக்கு ரொம்ப நடுங்கி போச்சு. ஐயோ, இப்பேற்பட்ட உத்தமன் இல்லையா, நான் இப்படி பண்ணேன். அவன் ராத்திரி பூரா தூங்கலை. பெரிய பேரரசனை இப்படி பண்ணிட்டோமேன்னு அவனுக்கு ராத்திரியெல்லாம் தூங்கலை விராடராஜன். அதுக்கப்புறம் காலையில வந்து அவர் உட்கார்ந்துட்டாருன்னு தெரிஞ்சு நேராக வந்து தர்மராஜா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிங்கன்னா தர்மர் உடனே பக்கத்துல உட்கார வச்சிட்டார். உண்மையில எனக்கு கோபம் கிடையாதுப்பா, நீ எனக்கு நண்பன், எப்பவுமே நண்பன் தான், உன்ன மாதிரி யார் உத்தம ஒருமான மன்னனை நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உத்தரகுமாரன் வந்து விழுந்து வணங்கினான். உடனே அவனை ஏற்றுக்கொண்டு, நான் வந்து இந்த நாடு உங்களுக்கு தான், என்னுடைய தங்கை உத்தரகுமாரி அர்ஜுனரை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கங்கன்னா, இல்லை, அவள் எனக்கு மாணவி, அவளுக்கு நடனம் பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன் குரு மாதிரி, அவன் மாணவியாக தான் நான் ஏற்றுக்கொண்டதால் மனைவியாக ஏற்றுக்க முடியாது, என் மகன் அபிமன்யுவுக்கு வேணா அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த அபிமன்யுவுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இது சமயம் தெரிஞ்சு பாண்டவர்களாக வனவாசம் 5வது வருஷம் முடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அத்தனை பேரும் கிருஷ்ண பரமாத்மா, பலராம, யசோதா அத்தனை பேரும் வந்து வசுதேவர் எல்லா யாதவ கூட்டம் பூரா வந்துருச்சு. ஒரு நல்ல நாளிலே நல்ல சிறப்பான ஒரு முகூர்த்தத்தில் அந்த அபிமன்யுவுக்கும் உத்தரகுமாரிக்கும் கல்யாணம் நடந்தது. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ராதாரமண கோவிந்தா. இப்படியாக அந்த திருமணம் நடந்த உடனேயே எல்லாரும் வாழ்த்தி விட்டு கையிலா ஊருக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து துரியோதனுடைய என்ன என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க உலக முனிவரை தூது விடுறாங்க, அவங்க சஞ்சயன் தூது விடுறாங்க, சகமாக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ண பரமாத்மாவை தூது விட வேண்டும், பாண்டவருக்கு நாடு கேட்க என்று முடிவு செய்து அங்கே விராட நாட்டில் ஓப்ராவிய பட்டணம் கொடுத்து அதில் எல்லாரும் தங்கியிருக்கிறாங்க. சீர்வரிசையை கொடுத்ததில் பாண்டவர்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சியோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.